அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரிகளே, ஆலிமாக்களே, அல்லாஹ் தாலா நம் மீது அன்பு கொண்டதன் காரணமா அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற, கேட்கின்ற இப்படிப்பட்ட சபையில் அமர்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ, யாரை விரும்புகிறானோ அவங்கள மாத்திரம் மட்டும்தான் அவனை படிக்கிறதுக்கு, அவனை பற்றிய மார்க்க கல்வியை விளங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குறான். இந்த மார்க்க கல்வியை நம்ம அனைவரும் படித்து அறிந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் உதவி புரிவானாக. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் என்ன தெரியுமா? அது குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமலா இருக்கு. நாம மார்க்க கல்வியே கற்று முடித்துட்டோம் அப்படின்னு இல்லாம நாம தொடர்ந்து இவ்வழியிலேயே பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று துஆ செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்னைக்கு பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னா, மார்க்க கல்வியை பற்றிய விழிப்புணர்வு. நாம எல்லாருமே மார்க்கம் படிக்கிற காலத்துல எப்படி இருந்தோம், இப்ப நாம எப்படி இருக்கிறோம், அந்த கல்வி முடிஞ்சதுக்கு பிறகும் அது நம்ம வாழ்க்கையை மாத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினமும் சிந்தித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நிறைய ஹதீஸ்லாம் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம், குரானை விளங்கியிருப்போம். இருந்தும் அது நம்ம வாழ்க்கையில அந்த ஹதீஸ்லாம் இடம் பெற்றிருக்கா, நம்ம சொன்ன செய்தியெல்லாம் நம்ம வாழ்க்கையில இடம் பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம குடும்பத்தினர்கிட்ட நம்மளுடைய மார்க்க கல்வியை எடுத்து சொன்னோமா? ஏன்னா நாம எல்லாருமே ஒவ்வொருவரும் பொறுப்பாளி தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருமே பொறுப்பாளி தான். அந்த பொறுப்பை பத்தி நாளை மறுமையில அல்லாஹ் கண்டிப்பா விசாரிப்பான். நமக்கு என்ன பொறுப்பு? ஆலிமா படிச்சிருக்கோம், இல்லாட்டி இந்த குடும்பத்துல சில பேர் படிச்சுட்டு இருப்பீங்க.
அப்போ நம்மளுடைய வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா தாருல் இல்மா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நாம மார்க்க கல்வியை தாவா பண்ண வேண்டிய முதல் இடம் என்னன்னா நம்மளுடைய வீடு தான். நம்ம வீட்டில் உள்ள குடும்பத்தினர்கிட்ட தான் நம்மளுடைய முதல் தாவா பணியை பண்ணணும். அல்லாஹ் வந்து ஒரு வீட்டுல நன்மையை விரும்பினா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுல மார்க்க அறிவை ஏற்படுத்துவானா. அப்ப நாம அதற்காகவும் நம்ம என்ன பண்ணணும்? துவா செய்யணும். நம்ம வீடும் ஒரு மார்க்க கூடமா இருக்கணும், நம்ம வீடும் ஒரு மார்க்க கூடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனைவரும் துவா செய்யணும். இப்ப அல்லாஹ் நம்மளுக்கு மார்க்க கல்வியை கொடுத்துருக்கான். அதுவும் என்ன, அல்லாஹுடைய நியாமத்துகள்ல ஒரு மிகப்பெரிய நியாமத்தா இருக்கு. அந்த நியாமத்தும் என்னவா இருக்குன்னா நம்மளுக்கு சோதனையா தான் இருக்கு. இந்த உலகத்துல எல்லாராலையும் இந்த நியாமத்தை அடைய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அல்லாஹ் யாருக்கு நன்மையை விரும்புறானோ, அவன் மார்க்க அறிவை அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறானோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் வந்து இதை கொடுப்பான். அல்லாஹ்வை பத்தி படிக்கிறோமா, அல்லாஹ்வை பத்தி கேட்டுட்டே இருக்கிறோமா, தொடர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோமா, இதுவும் என்ன அல்லாஹ்வுடைய நியாமத்துல ஒன்றா தான் இருக்கு. இந்த நியாமத்தோட வாழணும். இந்த நியாமத்திற்கு எப்போதுமே நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும். அதனால் மற்றவர்களுக்கும் பயனடையணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அடுத்ததான் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லிமா தகூலூன மா லா தஃஅலூன் கெபூர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்க செய்யாததை ஏன் சொல்றீங்க? நீங்க செய்யாததை நீங்க சொல்றது அல்லாஹ்விடத்தில் வெறுப்பூட்டுவதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான்? ஒரு உண்மையான முஸ்லீம் வந்து அவனுடைய சொல்லும் செயலும் எப்படி இருக்கும்? ஒண்ணுக்கு ஒண்ணு உடன்பட்டு இருக்கும். அவன் சொல்றத அவன் வாழ்க்கையில செயல்படுத்துவான். அதை சொல்றதுக்கு அதை செய்யறதுக்கு எந்த எண்ணமும் இல்லாதப்ப, எந்த சக்தி இல்லாதப்ப அவன் என்ன பண்ண மாட்டான்? சொல்லக்கூடாது, அந்த விஷயத்த சொல்லக்கூடாது. ஒண்ணு நான் சொல்லிட்டு இன்னொன்னு செய்யாம இருக்கிறது அல்லாஹ்விடத்துல ஒரு அருவருப்பான செயலா இருக்கு. ஒரு விஷயம் சொல்லிட்டு அதை செய்யாம இருக்கிறது, நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தொழாம இருக்கிறது, அது எப்படி இருக்கு? அல்லாஹ்விடத்துல அருவருப்பான செயலா இருக்கு.
எங்க உஸ்தாத் வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொல்லு சுல்தான் செயல் சைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? சொல்லு சுல்தான் செயல் சைத்தானா அவன் யாரு? அவன் தான் நயவஞ்சகன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நயவஞ்சகனுக்கு 3 அறிகுறி இருக்கு. என்ன? பேசினால் பொய் சொல்லுவான், வாக்கு கொடுத்தால் துரோகம் செய்வான், அமானியத்தை மீறுவான். அப்போ முதல் விஷயம்னா பேசினா பொய் பேசுவான். ஒரு ஆலிமா படிச்ச பொண், ஒரு பெண் மார்க்க படித்தவளா இருந்துட்டு அவ பொய் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவளும் என்ன ஆகுறா? நயவஞ்சகத்தின் பாதையில தான் போறா. ரெண்டாவது என்ன? வாக்கு கொடுத்தால் துரோகம் செய்வான். கண்டிப்பா நான் உங்களுக்கு இந்த பணத்தை நாளைக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன், கண்டிப்பா நாளைக்கு நான் உங்களை அங்க வரேன், கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்விக்கு நாளைக்கு நான் பதில் கண்டிப்பா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அந்த வாக்குறுதியை மீறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவனும் யார் ஆயிடுறான்? முனாஃபிக் ஆயிடுறான். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வாக்குறுதி கொடுத்துட்றோம். ஆனா அதை நம்ம என்ன பண்ணணும்? அதை கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும். நம்ம எதை செய்யறதா இருந்தாலும் இன்ஷால்லா சொல்லிட்டு செய்வோம். அல்லா நாடுனா இன்ஷால்லா நாளைக்கு வரேன், அல்லா நாடுனா இன்ஷால்லா நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா சொல்லணும். ஆனா இன்ஷால்லா சொன்னா வந்து வாக்குறுதி கிடையாது. ஆனா இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செய்ய பார்க்கணும் இன்ஷால்லா சொல்லிட்டு, சரிங்களா? அடுத்து மூணாவது என்ன? நயவஞ்சகத்தின் அறிகுறியின் மூணாவது என்ன? அமானிதத்தை மீறுவான். ஒருத்தவங்க நம்மள்ட்ட நம்பி ஒரு பொருளை நம்பி ஒருத்த ஒரு ரகசியத்தை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை பாதுகாக்கணும். அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது என்னவாயிடுது? நம்பிக்கை துரோகமா போயிடுது. இந்த விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நாம என்ன பண்றோம்? மார்க்க சொற்பொழிவு பண்றோம், பயான், தாவா, இந்த மாதிரி நேரத்துல நாம சொல்லக்கூடிய செய்தி வந்து சரியா இருக்கா, நம்ம கரெக்டா தான் நம்ம எத்தி வைக்கிறோமா, இது சஹீஹான ஹதீஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் சொல்லாததை யார் சொல்றாங்களோ அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நபி சொல்லாததை யார் சொல்றாங்களோ அவங்க யார் ஆயிராங்க? பொய்யர் ஆயிராங்க. அப்போ நம்ம இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ஒரு ஆலிமா படித்த பெண் எப்படி அமானித்தை மீறுவா அப்படின்னா, நம்மள்ட்ட நம்பி ஒப்படைக்கப்பட்ட விஷயம், அது பொருளா இருக்கலாம், மார்க்க அறிவா இருக்கலாம், குரான் ஹதீஸ்லாம் நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்சும் அதை மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா அதை அவங்களுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணுவாங்களான்னு கேட்டா மாட்டாங்க.
இது அமானிதத்துக்கு கிடைச்ச முதல் துரோகமா இருக்கு. அடுத்ததா ஆலிமா அப்படிங்கிறது அது ஒரு சாதாரண பேர் மட்டும் கிடையாது, சரிங்களா? அது ஒரு பொறுப்பு. ஆலிமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. நம்ம நடக்கிற ஒவ்வொரு அடியும் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னிப்பா கவனிக்கப்படுது. நமக்கே தெரியாம ஒரு சின்ன தப்பு நடந்துட்டா சொன்னா, எக்ஸாம்பிள் நம்ம சலாம் யாராச்சும் சலாம் சொல்லி பதில் சொல்லாம இருந்துட்டா, இல்லைன்னா சத்தத்தை உயர்த்தி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குரலை உயர்த்தி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா மக்கள் எல்லாரும் நம்மளை என்ன பேச ஆரம்பிப்பாங்க? ஒரு சின்ன தவறா இருந்தாலும் சரி, பெரிய தவறா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த ஆலிமாக்களையும் ஒட்டுமொத்த ஆலிம்களையும் தான் பேசுவாங்க. ஆலிமா படிச்ச பிள்ளை தான் இப்படிலாம் இருக்கு, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமூகத்தையும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதே போல ஆலிமாவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நம்ம செஞ்சா என்ன தப்பா, நம்ம பண்ணா என்ன, அவங்க மட்டும் பண்றாங்க, நம்ம பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான அபிப்பிராயம் மக்கள் இடத்துல ஏற்படுது. அதுல மார்க்கத்துக்கு மீதான நம்பிக்கை வந்து நிலை குலைஞ்சு போயிடுது அவங்களுக்கு. யாரோ ஒருவர் செய்யும் தவறு நம்ம அனைவர் மீதும் தவறான கண்ணோட்டம் ஏற்பட காரணமா ஆயிடுது. அப்போ மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில சில தவறுலாம் ஏற்பட செய்யத்தான் செய்யும். அதற்காக நம்ம தீர்வு, அதற்காக திருத்தமும் நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும், மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா ஆலிமா, நான்லாம் ஆலிமா, நானா எப்படி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே நம்ம வந்து அகப்பெருமை வந்துடக்கூடாது எந்த நேரத்துலையுமே. மற்ற சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் ஒரு சைத்தானா நம்மளுக்கு ரெண்டு சைத்தான். எப்படியும் நம்மளை வழி கெடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இது பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப நம்ம தாவா பண்ற நேரத்துல நிறைய புகழ் வரும், பிரபலம், சமூக அங்கீகாரம் இதெல்லாம் நம்மளுக்கு வரும். அந்த நேரத்துலயும் நம்ம என்ன பண்ணணும்? யா அல்லாஹ், இதெல்லாம் நான் உனக்காகத்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உள்ளத்தை நம்ம அல்லாஹ்வின் பக்கம், நம்மளுடைய இஹ்லாஸ், நம்மளுடைய உள்ளத்தை இஹ்லாஸை கொண்டு நிரப்பி வைக்கணும். நம்ம செய்யறது நம்ம சொல்றது மக்கள் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது கூடாது. அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்துல மட்டுமே பிரதிபலனை எதிர்பார்த்து முழுக்க முழுக்க அல்லாஹ்விட்ட மட்டுமே சரணடையணும். அடுத்ததா நாம கற்றதை நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். நாம கற்ற ஹதீஸ தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும்.
ஹிஜாப் விஷயம், நம்ம ஹிஜாப் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், மஹரம் பேணி இருக்கணும். இதுல வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தான், சரிங்களா? ஹிஜாப் பேணி இருக்குது, மஹரம் பேணி இருக்குது. ஆனா இது ஆலிமாக்களும் தெரிஞ்சும் கூட இதுல வந்து தவறளிக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஒரு செய்தி, பல்லிகோ அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு சிறு செய்தி, ஒரு வசனமாவது கிடைச்சா கூட அதை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாம ஹதீஸை படிச்சிருக்கோம், உசுல் ஹதீஸு, ஃபிக்கு இதெல்லாம் படிச்சிருக்கோம். அதை மற்றவங்களுக்கும் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு நம்ம சிந்தித்து பார்க்கக்கூடியவரா இருக்கணும். அந்த கல்வி மூலம் நானும் பயன் பெற்று மற்றவங்களையும் பயனடை செஞ்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடியவர்களா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தருகின்ற ஒவ்வொரு அறிவுக்கும் அல்லாஹ் நாளை மறுமையில, அல்லாஹ் நாளை கியாமத்துல கணக்கு கேட்பான். அவனுக்கு அந்த கணக்குல நம்ம பதில் சொல்லியே ஆகணும். ஆயிஷா அடுத்ததான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஆயிரக்கணக்கான ஹதீஸ வந்து போதிச்சிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மார்க்கம் பற்றின கேள்வியெல்லாம் கேட்டு அதிகமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது ஷிஃபா பின் அப்துல்லா இவங்க வந்து பெண்களுக்கு கல்வி கற்று தந்த முதல் முஅல்லிமாவா இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் முஸ்லிம் மட்டும் கிடையாது, இவங்க எப்படி இருந்திருக்காங்க, இவங்கெல்லாம் மாணவியாகவும் இருந்திருக்காங்க, ஆலிமாவாகவும் இருந்திருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும், அதுலயே நம்மளும் மரணம் வரைக்கும் நாமளும் இதுலயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம துவா செய்யணும். எப்போதுமே வந்து நம்ம வந்து கல்வியை கற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படக்கூடாது. எப்போதுமே மாணவனா இருக்கணும், மாணவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் பத்தி இன்னும் நிறைய இருக்கு, கல்வியை பத்தின விஷயம் வந்து இன்னும் நிறைய இருக்கு. அல்லாஹ் குரான்ல சொன்னது, ஹதீஸ்ல சொன்னது, தப்சீர் எல்லாத்துலயுமே நிறைய இருக்கு. அதை நம்ம எப்போதுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், கத்துக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம வாழ்க்கையிலே அப்ளை பண்ணணும், சரிங்களா? கல்வியை வந்து மத்தவங்கள்ட்ட எத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை நம்ம தான் பண்ணணும். நமது வீட்டுல இல்லாட்டி பள்ளி, மதர்சா, இன்னும் நிறைய சோசியல் மீடியா, ஆன்லைன்ல இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. எப்படிலாம் கல்வியை வந்து எத்தி வைக்கணுமோ அது அந்த வகையில வந்து நம்மளுக்கு கல்வியை வந்து எத்தி வைக்கணும். ஏன்னா அது நம்ம மீது கடமையா இருக்கு. அல்லாஹ் நாளை மறுமையில இதை பத்தி அல்லாஹ் நம்மள்ட்ட கண்டிப்பா நம்மள்ட்ட கேள்வி கேட்பான். அப்போ நம்ம எப்படி இருக்கணும், நம்ம மரணம் வரைக்குமே இந்த கல்விய பரப்பி கொண்டுதான் இருக்கணும்.
அடுத்ததான் ஒரு ஹதீஸு, கல்வியை பத்தின ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறைவனின் ஞானம் இந்த பூமியில மழை போல பெய்தான். அல்லாஹ்வோட அறிவு வந்து இந்த பூமியில மழை போல பெய்யுது. எப்படி அப்படின்னா, மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அந்த அந்த நீரை வந்து பூமி பெற்றிருக்கும், அப்படித்தானே? நம்ம சாதாரண மழை பெஞ்சிச்சுன்னா அந்த நீரை வந்து பூமி பெற்றிருக்கும். இது முதல் வகை பூமி எப்படி இருக்குன்னா, ரொம்ப ரொம்ப கடினமா இருக்காம். ரொம்ப பாறைகள்லாம் நிறைஞ்சு போய் ரொம்ப கடினமா இருக்காம். அதனால மழை பெஞ்ச தண்ணியை தனக்குள்ள எடுத்துக்காமையும் மேலே தேக்கியும் வைக்காமையும் அந்த நீர்லாம் என்ன ஆயிடுதான், நேரா போய் கடல்ல போய் கலந்துடுதான். இது வந்து முதல் வகை பூமி அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறாங்க. இரண்டாவது பூமி எப்படி இருக்கும்னா, இரண்டாவது வகை பூமி எப்படி இருக்கும்னா, அந்த பூமி வந்து அதுல உள்ள மண்ணு அந்த நீரை தனக்குள்ள எடுத்துக்காம அந்த நீரை அப்படியே மேல தேக்கி வச்சுக்குமா. தேக்கி வச்சு அதன் மூலம் தாவரங்கள், சுற்றியுள்ள கால்நடைகள், விலங்குகள் இதன் மூலம் வந்து பயன்பெறுவாங்களாம். இது இரண்டாவது வகை பூமி. மூன்றாவது வகை பூமி எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ரொம்ப வளமான பூமியா இருக்காம். அது தனக்குள்ளேயும் தண்ணி எடுத்துக்குமா, புற்பூண்டு, மரம், செடி இதெல்லாம் விளைக்க செய்யுமா. இதன் மூலம் மற்றவர்களும் பயன் பெறுவாங்களாம். இது மூன்று வகை பூமி அப்படின்னு சொல்லிட்டு நபி வந்து கல்விக்கான உதாரணமா சொல்லியிருக்காங்க. முதல் வகை பூமி எப்படி இருக்கும்? அது தனக்குள்ள தண்ணி எடுத்துக்காது, தனக்கு மேலேயும் சேர்த்து வைக்காது. அந்த தண்ணி நேரம் எங்க போய் சேர்ந்துரும்? கடல்ல போய் சேர்ந்துரும். அதே போல முதல் வகை கல்வி கொடுக்கப்பட்ட மனிதர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அவன் வந்து தானும் கல்வி கத்துக்க மாட்டாங்களாம். இதனால அவனாலே மத்தவங்களுக்கும் எந்த ஒரு பலனும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்தது இரண்டாவது வகை பூமி. இரண்டாவது வகை பூமி எப்படி இருக்கும்? அது தனக்குள்ள தண்ணி எடுத்துக்காம தனக்கு மேல தண்ணியை தேக்கி வச்சு அது மத்தவங்களுக்கு பயன் கொடுக்கும். அதே போல இரண்டாவது வகையினர் கல்வி கொடுக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? கல்வி ஞானத்தை பெற்றிருந்தும் தான் பயன் அடைய மாட்டாங்களாம். அவங்க கல்வி கத்து இருந்திருப்பாங்க, இருந்தாலுமே அவங்க தான் பயனடையாம மத்தவங்களுக்கு பயன் தருவாங்களாம். தான் செய்யாம இருந்துட்டு மத்தவங்களுக்கு செய்யுங்க செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, அது முன்னாடி பார்த்த குர்ஆன் வசனம் தான். அது வந்து அல்லாஹ்விடத்தில் வெறுப்புட்டக்கூடிய செயலா இருக்கு. அது ஒரு பெரும் பாவமா கூட இருக்கு, தான் செய்யாம இருந்துட்டு மத்தவங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இரண்டாவது வகை பூமி இப்படி இருக்குமா. மூன்றாவது வகை பூமி எப்படி இருக்கும்? அது ரொம்ப பசுமையான பூமி. அது தனக்குள்ள தண்ணியை எடுத்துக்கும், மத்தவங்களுக்கு இதன் மூலம் பயன் அளிக்கும். அதே போல கல்வி கொடுக்கப்பட்டவங்க இவங்களை தானும் கல்வியை எடுத்துப்பாங்க, மத்தவங்களுக்கும் கல்வியை எடுத்து சொல்லுவாங்க.
அப்ப நம்ம எந்த வகை பிரிவினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். எப்போதுமே இன்ஷா அல்லாஹ் நம்ம மூன்றாவது வகை பிரிவினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்தவளாக இருக்கணும். சரிங்களா? அடுத்ததான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னம யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வ அவன் அடியார்களில் அதிகம் பயப்படுறவங்க அறிவு பெற்றவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வ அவன் அடியார்களில் அதிக பயப்படுறவங்க யாரு? அறிவு பெற்றவங்க. அறிவு உள்ளவங்க தான் அதிக அறிவு உள்ளவங்க அதிக பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க கிட்ட பொறுப்பு பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, பொறுப்பு அப்படிங்கிறது நம்ம தலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க ரொம்ப பயப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப நாம எந்த அளவு அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களா இருக்கிறோம்? அடுத்ததா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் அறிவை மறைத்தாரோ அல்லாஹ் அவங்க வாயில நெருப்பு குழம்ப கட்டுவான். யார் அறிவை மறைத்தாங்களோ அவங்க வாயில அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நெருப்பு குழம்பே கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அறிவை சொல்லாம, மத்தவங்கள்ட்ட சொல்லாம மறைச்சு வைக்கிறது, பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறது, போதிக்காம இருக்கிறது, எச்சரிக்காம இருக்கிறவங்களுடைய நிலை எவ்வாறு? அவங்களுடைய வாயில அல்லாஹ் நெருப்பு குழம்ப கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நவுது பில்லா மின்ஹா. இதுல இருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் காப்பானாக. அடுத்ததான் நாம எப்போதுமே நாம நன்மையை தேடி ஓடணும். அந்த காலத்துல மனிதர்கள்லாம் இஸ்லாத்துக்கு வந்ததுக்காகவே அவங்க என்ன பண்ணாங்க? கொல்லப்பட்டாங்க. எத்தனையோ சஹாபிய வரலாறுலாம் பார்த்திருப்போம். இஸ்லாத்துக்கு வந்ததுக்காக சஹாபிய பெண்மணிகள், சஹாபாக்கள் எல்லா வரலாறையும் பார்த்திருப்போம். அவங்க என்ன இஸ்லாத்துக்கு வந்ததுக்காகவே கொல்லப்பட்டாங்க. எப்படி கொல்லப்பட்டாங்க? சுடுபட்ட இரும்பு சீப்புனால அவங்களுடைய முதுகு கிழிக்கப்பட்டு கொல்லுவாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சித்திரவதை பண்ணி கொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர். அவ்வளவு பெரிய வேதனை இஸ்லாத்துக்கு வந்ததுனால அனுபவிச்சிருக்காங்க. நாம அந்த மாதிரி வேதனையெல்லாம் அனுபவிச்சிருக்கோமா? இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே சர்வசாதாரணமா தாய் தகப்பன் மூலம் நம்மளுக்கு கொடுத்துட்டான். அப்போ இஸ்லாத்துல இருக்கிறதுக்கு, இஸ்லாத்தை கத்துக்கிறதுக்கு, இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா நான் வந்து முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எப்போதுமே நல்லது தேடி ஓடணும். எவ்வளவோ நல்ல விஷயம், கல்வி நம்மளுக்கு ஈஸியா கிடைச்சிடுச்சு. ஒரு சின்ன விஷயம் அல்லாட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுவும் என்ன, அல்லாவுடைய அன்பு தான்.
அல்லாஹ் இந்த குழுமத்துல நம்மள எல்லாருமே ஒன்று சேர்த்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுவும் என்னதுன்னா அல்லாஹ்வுடைய அன்பு தான். ஏன்னா இதுல வந்து அல்லாஹ்வை பத்தி பேசுறோம், அல்லாஹ்வை பத்தி கேட்கிறோம். அதனால அல்லாஹ்வுடைய அன்பு பெறக்கூடியவர்களாக நம்ம அனைவருமே இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறதுனால தான் அவன் பக்கமே நம்மளை கொண்டுட்டு போறான். அவனை நேசிக்கல, நம்மளை நேசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவனை விட்டு தூரமாக்கிடுவான். அடுத்ததான் ஒரு மனுஷனோட கால்கள் வந்து கியாமத்து நாள்ல நகராதான். ஒரு 4 விஷயம் கேட்கப்படுற வரைக்குமே அந்த கியாமத்து நாள்ல ஒரு மனுஷனோட கால் நகராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா அவனோட அறிவை பத்தி கேட்பானா அல்லாஹ். அதை நீ எப்படி பயன்படுத்தின அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதற்கான பதிலை நம்ம தயார்படுத்தி வைக்கணும். ஒரு மனிதன் கற்றதை மற்றவங்களுக்கும் எடுத்து சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது என்னவாகுது? சதக்கத்துல் ஜாரியாவா ஆகுது. நாம இறந்த பிறகும் அந்த கல்வி மூலம் நாமும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைய செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, மற்றவங்களும் அதே நன்மை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அந்த நன்மை நம்மளுக்கும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய காலகட்டத்துல உலக கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அலங்காரமா காட்டப்படுது. அதை படிச்சா மட்டும்தான் அந்த உலகத்துல உயிர் வாழ முடியும், அதை படிச்சா மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா மக்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மார்க்க கல்வியை பற்றிய விழிப்புணர்வு, மார்க்க கல்வியை பற்றிய விழிப்புணர்வு தெரியாம போனதால தான் இதை உலக கல்வியை ரொம்ப பெருசா மதிக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு மத்தியில நாம தான் எடுத்து போய் சேர்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் இதற்கு உதவி செய்வானாக. ஆலிமா அப்படிங்கிறது இது ஒரு பேர் மட்டும் கிடையாது, இது நமக்கு ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பை நம்ம சரிவர பேண வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் உதவி செய்வானாக. நாம் பேசும் வார்த்தை சத்தியமா இருக்கணும் எப்போதும். நடக்கிற வாழ்க்கையும் நம்மளுக்கு எப்போதும் மார்க்கமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்ட துஆ செய்யணும். யா அல்லாஹ், எங்களை கற்ற கல்விக்கு கற்ற மார்க்கத்துக்கு எப்போதுமே உண்மையாக்கி வையாலா அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யணும். எங்களுக்கு தந்த இந்த கல்வியை எப்போதுமே பயனுள்ள கல்வியா மாற்றி வையாலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போதுமே துவா செய்யணும். நம்மளுடைய மொழி, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உடல் எல்லாமே உனக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் அதிகமா துவா செய்யணும். கல்வியை பற்றிய விழிப்புணர்வை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் உதவி செய்வானாக என்று துவா செய்தவளாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.